இந்தியாவை பற்றி நம்முடைய பிரதமர் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது அழகான சொற்களால் அவர் கூறியிருக்கிறார். இந்தியாவில் ஒரு ஜிபி நெட்டு, ஒரு ஜிபி ஒரு டீ விலையை விட குறைவாக கிடைக்கிறது. உண்மைதான். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இன்டர்நெட்லாம் அறிமுகமாகிற போது ஒரு நாளைக்கே ஒரு ஜிபி தான் கொடுத்தாங்க. ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு மாதத்திற்கே ஒரு ஜிபி இரநூறுவா முந்நூறுரூவா ரேட்டு. இப்போ வந்து அன்லிமிட்டெட். அப்போ அந்த விலையை பார்த்தா ஒரு டீ விலையை விட ஒரு ஜிபி இன்டர்நெட் விலை குறைவு என்பது பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார். அது நினைக்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. உலகத்திலேயே அதிகமாக ஃபேஸ்புக்கையோ யூடியூப்பையோ வாட்ஸ்அப்பையோ பயன்படுத்துவவங்க நாம தான், இந்தியர்கள் தான். அப்போ இன்டர்நெட்டையும் அதிகமாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பெருமையாக இருக்குது. ஆனால் அந்த செய்திக்கு அடுத்த செய்தியாக என்ன இருக்குதுன்னா, தங்கத்தின் விலை ஒரு பவுன் தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபா. இன்னைக்கு தங்கம் விலை ஒரு பவுன் தொண்ணூத்தோராயிரம் ரூபா. ஆனால் இன்டர்நெட் விலை குறைஞ்சிக்கிட்டே போகுது, தங்கம் விலை கூட்டிக்கிட்டே போகுது. எது நமக்கு ரொம்ப முக்கியம் அதுவும் தெரியல. தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சம் என்று முதல் பக்கத்தில் கொட்டை எழுத்துக்களில் போட்டிருக்காங்க. அடுத்த பக்கத்தை போட்டோம்னா ஒன் ஜிபி வந்து ஒரு டீயை விட விலை குறை என்று வருகிறது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இருக்கணும் இல்லை. இப்போ தங்கத்தின் விலை, தங்கம் தானே ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை எல்லாம் நிர்ணயிக்கிறது. ஒரு மக்கள் வளமாக வாழ்கிறார்களா என்பது இருக்கிறது. தங்கத்தின் விலை இப்படி போகிறதுக்கு என்ன காரணம் என்று அறிவியல் அறிஞர்கள் எல்லாம், அந்த பக்கம் பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. ஆனாலும் நமக்கென்ன சாமானிய மனிதர்கள் தங்க விலை கூடி போச்சு, என்ன பண்ண போகிறோம் என்ற கேள்விதான் வருகிறது. அதே நேரத்தில் இந்த அறிவியல், தொலைத்தொடர்பு இதிலெல்லாம் நம்ம முன்னால் போய்கிட்டு இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் உள்நாட்டிலேயே உள்ள செயலிகளை செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்முடைய உள்துறை அமைச்சர் கூட இப்போ நம்ம இமெயில், இந்தியாவிலே கண்டுபிடிக்கப்பட்ட இமெயிலை பயன்படுத்தி விட்டு அந்த ஜிமெயிலை கட் பண்ணிவிட்டார் என்ற செய்தியெல்லாம் ஒரு பக்கம் வந்திருக்கிறது. சோகோ நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு பதிலான அரட்டை என்ற செயலியை அதிகம் பேர் தரவிறக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நல்ல செய்தியும் வந்து கொண்டு தான் இருக்கிறது.